கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தியானத்திற்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புத்தகம் நூற்றி நாற்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனம். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி ஐந்து பதினெட்டு. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார். ஆமென். இன்றைய தியான வசனம் கர்த்தரின் தன்மையையும் அவர் மக்களை நேசிக்கிற விதத்தையும் எடுத்து கூறுகிறது. தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும், அதாவது தேவனை நோக்கி யார் கூப்பிட்டாலும், ஜாதி மத இன வேறுபாடு இன்றி இந்த பூமியில் உள்ள மனிதர்கள் யார் கூப்பிட்டாலும் தேவன் அவர்களுக்கு செவி கொடுக்கிறார். பாரபட்சமற்ற தேவன் கூப்பிடுகிற யாவருக்கும் சமீபமாய் இருக்கிறார். எந்த மனிதனும் தன் பிரச்சனைகளுக்காக தேவனை தேடும்போது அவர் அவர்களுக்கு அருகில் வருகிறார். யாராக இருந்தாலும் எந்த நிலையில் இருந்தாலும் தேவனை நோ நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் பதில் அளிக்கிறார் என்பதை இன்றைய தியான வசனம் தெளிவுபடுத்துகிறது. அதிலும் முக்கியமாக சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை கவனியுங்கள். உண்மையாய். எஸ், உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும். நாம் தேவனை பரிபூர்ண விசுவாசத்துடன், முழு இருதயத்தில் பரிபூர்ண அன்புடனும் பரிசுத்த உள்ளத்துடனும் அவரை கூப்பிட வேண்டும். தேவனிடத்தில் ஏறெடுக்கும் ஜெபம் உண்மையானதாய் இருக்க வேண்டும். ஒருவன் முழு மனதோடும் இருதய பரிசுத்தத்தோடும் தேவனை நாடும்போது அவர் மிக அருகில் இருக்கிறார். வெறும் வார்த்தை ஜெபம் அல்ல. உண்மையான விசுவாசத்தோடு கூப்பிடும்போது மட்டுமே அவருடைய சமீபத்தையும் அருளையும் அனுபவிக்க முடியும். கர்த்தர் சமீபமாய் இருக்கிறார் என்று சொல்லப்பட்டிருக்கிறதையும் கவனியுங்கள். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று வாக்களித்திருக்கும் தேவன் எப்பொழுதும் நம்மை விட்டு விலகாமல் அருகிலேயே தான் இருக்கிறார். ஆனால் நாம் தான் உலக பிரகாரமான மாயையில் சிக்கிக்கொண்டு அவருடைய அருகாமையை உணராமலேயே இருக்கிறோம். இன்றைய தியான வசனம் மூலம் நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய, கருத்தில் கொள்ள வேண்டிய முக்கிய பாடம் அப்படின்னு பார்த்தோம்னா, தேவனை நாம் உண்மையாய் நாடினால் அவர் நமக்கு மிக அருகிலேயே இருப்பார். தேவைப்படும் போது மட்டுமல்ல, எப்பொழுதும் அவரையே நாடி அவரிடம் கிட்டி சேர வேண்டும். நம்முடைய ஜெபங்கள் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் பரிபூர்ண விசுவாசத்துடன் தகப்பனிடம் பேசுவது போல நம்முடைய விண்ணப்பத்தை அவர் பாதத்தில் சமர்ப்பிக்க வேண்டும். ஒருபோதும் நம்மை விட்டு விலகாத நேசர் நம்முடைய விண்ணப்பத்திற்கு செவி கொடுத்து ஆம் என்றும் ஆமேன் என்றும் பதில் கொடுப்பார். இதை விசுவாசிக்கிறீங்களா? கர்த்தரை கண்டடையத்தக்க சமயத்தில் அவரை தேடுங்கள், அவர் சமீபமாய் இருக்கையில் அவரை நோக்கி கூப்பிடுங்கள் என்று ஏசாயா தீர்க்கதரிசியும் நமக்கு அறிவுறுத்துகிறார். நீங்கள் கூடி வந்து என்னை தொழுது கொண்டு என்னை நோக்கி விண்ணப்பம் பண்ணுவீர்கள், நான் உங்களுக்கு செவி கொடுப்பேன். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள் என்று எரேமியா தீர்க்கதரிசி மூலம் கர்த்தர் நமக்கு வாக்களிக்கிறார். எஸ், நாம் அவர் பாதம் அமர்ந்து அவரை ஆராதித்து அவரை தொழுது கொண்டு நம்முடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கும் பொழுது அவர் நிச்சயம் நமக்கு செவி கொடுப்பார். உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அவர் மீது வாஞ்சையோடு அவரை தேடினால் நிச்சயம் அவரை நாம் தரிசிக்க முடியும். மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ இருதயத்தையும் உள்ளிந்திரியங்களையும் ஆராய்ந்து அறிகிறவர். அந்த உள்ளத்தில் எந்த அளவு உண்மையும் விசுவாசமும் இருக்கிறதோ அந்த அளவு அவருடைய அருளும் ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். இதையும் ஒத்துக்கிறீங்களா? இதை விளக்கும் வண்ணமாக ஒரு சிறு கதையை கூறுகிறேன், கேளுங்கள். ஒரு சிறு கிராமத்தில் ஒரு ஏழை விதவை இருந்தார். அவளுக்கு ஆறு வயதில் ஒரு மகன் இருந்தான். அவன் பெயர் ஜோசப். அந்த விதவை தாய் தன் மகனை நல்ல முறையில் வளர்த்து ஆளாக்க வேண்டும் என்று சிறு சிறு வேலைகளை செய்து அதன் மூலம் வரும் வருமானத்தில் மகனை பராமரித்தாள்.
பல நேரங்களில் தனக்கு என்று எதையும் வைத்து கொள்ளாமல் இருக்கும் கொஞ்ச உணவையும் மகனுக்கே ஊட்டி விடுவாள். இதையெல்லாம் கவனித்த ஜோசப், அம்மா நீங்கள் ஏன் சாப்பிடலை, உங்களுக்கும் பசிக்குமே என்ற போது, பரவாயில்லப்பா, நீ சாப்பிட்டு பெரியவனாகி நீ சம்பாதிக்கும்போது நான் நன்றாக சாப்பிடுவேன், நீ இப்போ நன்கு கவனமாக படி என்று அவனை உற்சாகப்படுத்துவாள். ஆனாலும் ஜோசப்பின் மனம் சமாதானமடையவே இல்லை. மிகுந்த வருத்தத்துடன் ஆலயத்திற்கு சென்று முழங்கால் படியிட்டான். எப்படி ஜெபிக்க வேண்டும் என்று கூட அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் கண்ணீரோடு, ஏசப்பா, எங்கள் அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க, எனக்கே சாப்பாடு ஊட்டி விட்டு அவங்க வெறும் தண்ணியை தான் குடிக்கிறாங்க, அவங்களுக்கும் பசிக்கும் இல்லையா, நீங்கள் தான் அவங்களுக்கு சோறு கொடுக்கணும் அப்படின்னு தனக்கு தெரிந்த வகையில் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து அழுது கொண்டே பேசினான். அப்பொழுது பக்கத்து ஊரிலிருந்து வந்த ஒரு பண்ணையார் இவன் கண்ணீரோடு ஏதோ சொல்கிறானே என்று ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருந்தார். ஜோசப்பும் இயேசுவிடம் பாரத்தை இறக்கி வைத்துவிட்ட நிம்மதியில் ஆலயத்தை விட்டு வெளியேறினான். அந்த பண்ணையார் அந்த ஆலய போதகரை அணுகி, யார் இந்த பையன், ஏன் இந்த சின்ன வயதில் இப்படி அழுது கொண்டு ஜெபிக்கிறான் என்று கேட்டதும் யோ ஜோசப்பை பற்றி அவனுடைய விதவை தாயை பற்றியும் போதகர் அவரிடம் கூறினார். உடனடியாக அந்த பண்ணையார் ஜோசப்பின் வீட்டிற்கு வந்து அவனுடைய தாயாரை பார்த்து, அம்மா, நீங்கள் இருவரும் என் வீட்டிற்கு வந்துவிடுங்கள், இந்த இடிந்த சிறிய வீட்டில் இருக்க வேண்டாம், எங்கள் வீட்டில் தங்கி தோட்ட வேலை செய்யுங்கள், உங்கள் பிள்ளையை எங்கள் ஊர் பள்ளிக்கூடத்தில் சேர்த்து நான் படிக்க வைக்கிறேன், நீங்களும் அங்கு சுகமாக இருக்கலாம், வாருங்கள் என்று அழைத்தவுடன் அந்த தாயாருக்கு ஒரே ஆச்சரியம். நீங்கள் யார், எங்கள் நிலைமை உங்களுக்கு எப்படி தெரியும் என்றதும், உங்கள் மகன்தான் உண்மையான உள்ளத்தோடும் விசுவாசத்துடனும் தேவனை நோக்கி கூப்பிட்டான், அவர்தான் என்னை இங்கே அனுப்பி உங்களுக்கு உதவச் சொன்னார் என்றதும் கண்ணீர் மல்க மகனை அணைத்து கொண்டு, கர்த்தாவே நன்றி அப்பா, உம்மை நோக்கி கூப்பிடுகிற யாவருக்கும் நீர் சமீபமாயிருக்கிறீர், அவர்கள் குறையை தீர்க்கிறீர் என்று ஆண்டவருக்கு நன்றி சொன்னார்கள். இந்த கதையின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளும் உண்மை, தேவன் எப்பொழுது நாம் அழை தேவனை நாம் எப்பொழுது அழைத்தாலும் அவர் பதில் தருகிறார். உண்மையான இருதயத்தோடு கூப்பிட்டால் அவர் நம்மோடு இருப்பதை நம்மால் உணர முடியும். சில நேரங்களில் தேவன் மற்ற மனிதர்களின் மூலம் நம்மை ஆசீர்வதிக்கிறார். So தேவனை உண்மையாய் நாடுவோம். அவர் நம்மோடு இருப்பதை நிச்சயமாக உணர்வோம். நாம் எந்த நேரத்திலும் அவரை நோக்கி கூப்பிடலாம். ஏனெனில் தம்மை நோக்கி உண்மையாய் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்கள் அவர் எப்போதுமே அவர்களையே பார்த்து கொண்டு அவர்களுக்கு சமீபமாய் வந்து அவர்களுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அந்த நிமிஷமே நிறைவேற்றுகிறார். இதை விசுவாசிக்கிறீங்களா? இன்றே அவரை நோக்கி கூப்பிடுங்கள், அவர் உங்களுக்கு பதில் கொடுப்பார். தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.